இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை என்னன்னா, நான் சின்ன வயசில் ஒருத்தவங்க சொல்லி கேட்ட கதை தான். கதை பேர்லாம் எனக்கு தெரியல, பட் சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆண் சிட்டுக்குருவி, ஒரு பெண் சிட்டுக்குருவி ஒரு பெரிய ஆலமரத்தில் வாழ்ந்து வந்தாங்களாம். பெண் சிட்டுக்குருவி நிறைய முட்டையெல்லாம் போட்டு வச்சுருந்துச்சாம். அந்த டைமில் ஒரு பெரிய புயல் வந்து பெண் சிட்டுக்குருவி போட்டு வச்சுருந்த எல்லா முட்டையுமே ஆற்றுல விழுந்துருச்சாம். ஆண் சிட்டுக்குருவிக்கும் பெண் சிட்டுக்குருவிக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். கஷ்டம் தாங்காமல் பெண் சிட்டுக்குருவி ஆற்றுல இருந்த தண்ணியெல்லாம் அதோட அலகால பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டு இருந்துச்சாம். எவ்வளோதான் பெண் சிட்டுக்குருவி அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த பக்கம் ஊற்றுனாலும் அந்த தண்ணி குறைய போகிறது இல்லைன்னு ஆண் சிட்டுக்குருவிக்கு தெரிஞ்சாலும் பெண் சிட்டுக்குருவி மட்டும் கஷ்டப்படுறத தாங்காமல் ஆண் சிட்டுக்குருவியும் கூடவே அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த பக்கமாக ஊற்றிட்டு இருந்துச்சாம். அப்போது அந்த பக்கமாக போயிட்டு இருந்த முனிவர் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக கீழே வந்தாராம். என்ன ஆச்சுன்னு அவர் கேட்க, அதுக்கு ரெண்டு சிட்டுக்குருவியும் நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்களாம். அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட முனிவர் உடனே அந்த ஆற்றுல இருந்த எல்லா தண்ணியையும் வற்ற வச்சுட்டாராம். ஆண் சிட்டுக்குருவியும் பெண் சிட்டுக்குருவியும் ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட முட்டைங்களெல்லாம் போய் எடுத்துக்கிட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? நம்ம நிறைய விஷயம் பண்ணணும்னு நினைப்போம். நம்ம முன்னேறத்துக்காகவோ இல்லை நம்மளோட வாழ்க்கையில் ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காகவோ நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் நம்மளை ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கும். இது பண்ணால் இப்படி ஆயிடுமோ, இல்லை இது பண்ணால் இப்படி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்காமலே நிறைய நம்மளை நாமே தடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளோட முயற்சியை பார்த்தோ இல்லை நம்ம கஷ்டப்படுறத பார்த்தோ கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. அதனால் நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும்னா, ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா, இல்லை ஏதோ ஒன்று செய்யணும்னு நம்ம நினச்சிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும் கண்டினியூஸாக. அப்போ கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுதான் இந்த கதையில் சொல்ல வராங்க. நன்றி.